வணக்கம் வணக்கம். இப்போ நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு 3 வெங்காயம் பெரிய வெங்காயமாக அரிஞ்சு வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக. பூண்டு ஒரு 2 பல் உரித்து வச்சுருக்கேங்க. தக்காளி ஒரு 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். புளி ஒரு கைப்பிடி அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. பாருங்கள், தலையும் கொஞ்சம் வால் உடம்பு எடுத்து வச்சுக்கிறேங்க குழம்பு வைக்கிறதுக்கு. இது எப்படி நம்ம இந்த குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாங்க. மீன் குழம்ப வாணல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், அதில் பாதி வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி பூண்டு உரிச்சு வச்சுக்கிறதுல பாதி சேர்த்துக்கலாங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டோங்க. இதுலேயே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிளகு சீரகம் இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இது வந்து குழம்புல நம்ம அரைச்சி ஊற்றுறதுக்குங்க, வதக்கிறதுக்கு இது வெங்காயம் எடுத்து வச்சுருக்காங்க நான். இது நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதக்கினதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். வெங்காயம், மிளகு, சீரகம், பூண்டுங்க அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த வாணல்லே நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாங்க. இதுலேயே நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டோங்க, அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்து வதக்கலாங்க. தக்காளியும் நல்லா குழைய வதங்கட்டோங்க, பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்து வதக்கலாங்க நல்லா. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க சேர்க்குறேன். இது நல்லா வதக்கலாங்க. ஒரு பச்சை வாசனைலாம் போட்டோம். பாருங்கள், இந்த மிளகாத்தூளும் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கு இல்லைங்களா வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, இது நம்ம நல்லா இதில் சேர்த்து நல்லா வதக்கலாங்க.
பாருங்கள், இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி சேர்த்து ஓரளவு கொச்சிச்சு. இப்போ நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. புளி கரை ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த புளி தண்ணியை நல்லா சேர்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி மாதிரி வேணால் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க குழம்புல. இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேங்க நான். நல்லா தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாங்க. நல்லா இது கொதிக்கட்டுங்க. இது எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வரட்டும். இந்த புளி, மிளகாத்தூள் எல்லாத்தோட பச்சை வாசனைலாம் போடணுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த மீனெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. அதில் நம்ம மீன்லாம் சேர்த்துட்டோம். இது ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க, அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், 3 நிமிஷம் பொறுத்து திறந்துட்டோம். மீன்லாம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுவையான சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.